அரியலூர் அருகே கீழப்பழுவூரில் மொழிப்போர் தியாகி கீழப்பழுவூர் சின்னசுவாமி உருவ சிலைக்கு உலக திருக்குறள் கூட்டமைப்பு சார்பில் வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. தமிழ்நாட்டில் இந்தி எதிர்ப்பு போராட்டம் தீவிரமாக இருந்த நிலையில் 1965ஆம் ஆண்டு ஜனவரி 25ஆம் நாள் அரியலூர் அருகே கீழப்பழுவூரைச் சேர்ந்த சின்னசாமி என்பவர் திருச்சி ரயில்வே ஜங்ஷன் பகுதியில் தனது உடலில் மண்ணெண்ணெய் ஊற்றி தீ வைத்துக் கொண்டு ஹிந்தி ஒழிக தமிழ் வாழ்க என கூறி தற்கொலை செய்து கொண்டார். அதைத் தொடர்ந்து மாநிலம் முழுவதும் நடைபெற்ற ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் பலர் தற்கொலை செய்து கொண்டனர். இந்த நிலையில் மொழிப்போர் தியாகி சின்னசாமியின் நினைவை போற்றும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 25ஆம் தேதி மொழிப்போர் தியாகிகளுக்கான நினைவு நாளாக வீரவணக்கம் செலுத்தப்படுகிறது. அதன்படி மொழிப்போர் தியாகி கீழப்பழுவூர் சின்னசாமி திருவுருவ சிலைக்கு உலக திருக்குறள் கூட்டமைப்பு சார்பில் தலைமை ஒருங்கிணைப்பாளர் ஞானமூர்த்தி மற்றும் சவுந்தரராஜன் தலைமையில் மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தினர்.
வீர வணக்கம். கீழப்பழுவூர் சின்னசாமிக்கு, கீழப்பழுவூர் சின்னசாமிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். சண்முகத்திற்கு, விராலிமலை சண்முகத்திற்கு வீர வணக்கம், வீர வணக்கம். கீழப்பழுவூர் சின்னசாமிக்கு, கீழப்பழுவூர் சின்னசாமிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
இதில் மண்டல தலைவர் சின்னத்துரை, அரியலூர் மாவட்ட செயலாளர் நாகமுத்து, பெரம்பலூர் மாவட்ட செயலாளர் அண்ணாமலை, மாவட்ட கரண ஆசான் இளங்கோ உள்ளிட்ட உலக திருக்குறள் கூட்டமைப்பினர் பலர் கலந்து கொண்டனர்.
ஆர்த்தி எலக்ட்ரிக்கல்ஸ் வீட்டிற்கு தேவையான Kundan GM சுவிட்ச் and accessories, Finolex pipe and fittings accessories மற்றும் இரும்பு பைப்புகள், கிராம்டன் மோட்டார்கள், Nippon paints. Aarthi electricals, union office எதிரில், செந்துறை.